வந்தவாசியில் நடைபெற்ற அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கான நேர்காணலில் தரையில் அமர வைக்கப்பட்ட பெண்களால் அந்த பகுதியில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வேணுகோபால் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் வேணுகோபால், கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக அருணேஷ், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்ட சார்பில் நடைபெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு நேர்காணல் முறையான ஏற்பாடுகள் செய்யாததால் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தரையில் அமர்ந்திருக்கும் ஒரு அவல நிலை ஏற்பட்டுள்ளது. அதாவது வந்தவாசி சுற்றியுள்ள மாம்பட்டு, சென்னாவரம், முருக்கேரி, சத்யாநகர், கோவலை, கீழ்கோவலவேடு உள்ளிட்ட இருபது கிராமங்களில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு காலி பணியிடங்களுக்கான நேர்காணல் நிகழ்ச்சி ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் திட்ட மாவட்ட அலுவலர் மீனாம்பிகை தலைமையில் நடைபெற்றது. இதில் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு பதிமூணு பேரும் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு ஏழு பேரும் நேர்காணல் நடைபெற்றது. நேர்காணலுக்கு இருபது கிராமங்களில் இருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இதில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் திட்ட அதிகாரிகள் தனியார் திருமண மண்டபத்தில் நடத்தாமல் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நேர்காணலுக்கு வந்த பெண்கள் உட்கார்வதற்கு கூட இடமில்லாமல் கீழே அமர்ந்து தரையில் அமர்ந்திருக்கும் ஒரு அவலநிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் நேர்காணலுக்கு வந்தவர்களுக்கு குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தாமல் இருந்ததால் பெண்கள் பெரும் சிரமப்பட்டிருந்தனர். ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர்கள் நேர்காணல் நிகழ்ச்சியை தனியார் திருமண மண்டபத்தில் நடத்தாமல் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடத்துகின்றனர் என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி வேணுகோபால்.